ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் மாலினி. இன்னைக்கு ரொம்பவே டேஸ்டி அண்ட் கிறிஸ்பியான இன்ஸ்டன்ட் மொறு மொறு தட்டை ரெசிபி தாங்க பார்க்க போறோம். ஒரு கப் அரிசி மாவு இருந்தா கண்டிப்பா இந்த தட்டையை ட்ரை பண்ணி பாருங்க, செம்ம டேஸ்டா இருக்குங்க. குழந்தைங்க ஸ்நாக்ஸ் கேட்டாலோ வீட்ல ஏதாவது ஸ்நாக்ஸ் தீந்துருச்சுன்னா இந்த மாதிரி செஞ்சு வச்சுக்கோங்க, ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும். ரொம்ப டேஸ்டிங்க. செய்யறதுமே ஒரு பதினஞ்சுல இருந்து இருபது நிமிஷத்துல டக்குன்னு ரெடி பண்ணிடலாங்க. டேஸ்டியான மொறு மொறு தட்டையை எப்படி செய்யறதுன்னு இப்ப பார்க்கலாங்க. இந்த தட்டை ரெசிபி செய்யறதுக்கு ஃபர்ஸ்ட் ஒரு கப் அளவுக்கு பச்சரிசி மாவை எடுத்துக்கலாங்க. நான் கடையில வாங்கின நார்மலான பச்சரிசி மாவு தான் எடுத்திருக்கேன். பச்சரிசி மாவை இந்த கப்ல தான் எடுத்திருக்கேன். இதை தனியா எடுத்து வச்சிருவோம். அரிசி மாவு எந்த கப்ல அளந்தமோ அதே கப்ல ஒரு கப் அளவுக்கு தண்ணியை பேன்ல ஆட் பண்ணிக்கலாம். அரை டீஸ்பூன் உப்பு சேர்த்துக்கலாம். அரை டீஸ்பூன் நெய் சேர்த்துக்கலாங்க. நெய்க்கு பதிலாக நீங்க பட்டர் கூட ஆட் பண்ணிக்கலாம். தண்ணி நல்லா கொதிக்க ஆரம்பிச்சோடனே நம்ம அரிசி மாவை சேர்த்துக்கலாங்க. பாருங்க, தண்ணி நல்லா சூடாயிடுச்சு. இந்த ஸ்டேஜ்ல நம்ம எடுத்து வச்சிருக்கிற அரிசி மாவை சேர்த்துக்கலாம். அரிசி மாவை சேர்த்துட்டு ஸ்டவ் அணைச்சிடுங்க. நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருவோம். இப்ப பாருங்க, நல்லா கலந்து விட்டுட்டேன். அரிசி மாவை சேர்த்து நல்லா ஃபுல்லா கலந்துட்டு ஸ்டவ்ல இருந்து இறக்கிடலாம். கை பொறுக்கிற சூடு வர அளவுக்கு அப்படியே விட்டுருவோம். ரொம்ப ஆற விட வேண்டாம். பாருங்க, நம்ம மாவு நல்லா கை பொறுக்கிற சூடுக்கு வந்துருச்சு. இதோடவே ஒரு டீஸ்பூன் மிளகாய் பொடி ஆட் பண்ணிக்கலாம். ஒரு டீஸ்பூன் கருஞ்சீரகம் சேர்த்துக்கலாம். நம்ம தட்டைக்கு ஒரு நல்ல ஃபிளேவர் கிடைக்கும். கருஞ்சீரகம் இருந்தா ஆட் பண்ணிக்கோங்க, இல்லைன்னா நீங்க ஓமம் கூட சேர்த்துக்கலாம், இல்லைன்னா ஸ்கிப் பண்ணிக்கோங்க. எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாங்க. கை வச்சு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. கை பொறுக்கிற சூடு இருக்கும் போதே மாவை நல்லா பிசைஞ்சிருங்க. ரொம்ப வந்து காய விட்டுட்டீங்கன்னா வர வரன்னு ஆயிடும். அந்த மாதிரி ஆச்சுன்னா எக்ஸ்ட்ராவா கொஞ்சமா சுடுதண்ணி சேர்த்து தெளிச்சு விட்டு நீங்க மாவு பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. அரை டீஸ்பூன் நெய் சேர்த்துக்கலாங்க. இப்ப நான் இந்த மாதிரி நல்லா பிசைஞ்சிட்டேங்க. இதோடவே ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வெள்ளை எள்ளு சேர்த்துக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. இப்ப மாவை நல்லா இந்த மாதிரி அழுத்தி பிசைஞ்சிட்டீங்கன்னா இந்த மாதிரி நல்லா கெட்டியா நமக்கு சப்பாத்தி மாவு மாதிரி கிடைக்கணும். இப்போ நம்ம மாவை பிசைஞ்சாச்சு. தட்டைக்கு நான் இன்னைக்கு குட்டி குட்டி தட்டையா போட்டு எடுக்க போறேன். நீங்க பெரிய சைஸ்க்கு உருட்டி எடுக்கிறதுனால உருட்டிக்கலாம். நான் இன்னைக்கு குட்டி குட்டி தட்டையா போடுறதுனால குட்டி குட்டியா பால்ஸ் வந்து நம்ம பிரிச்சுக்கலாங்க. கொஞ்சமா மாவு எடுத்து கையில நல்லா உருட்டிக்கலாம். உருட்டிட்டு கையிலேயே நான் இந்த மாதிரி தட்டிக்கிறேன். உங்களால எவ்வளவு சன்னமா தட்ட முடியுமோ தட்டிக்கோங்க. கையில ஆயிலோ இல்லைன்னா நெய்யோ அப்ளை பண்ணிட்டு இந்த மாதிரி நல்லா தட்டிக்கோங்க. ஈஸியாவே இருக்குங்க, ரொம்ப கஷ்டப்பட வேண்டியதில்லை. பாருங்க, இந்த மாதிரி தட்டி எடுத்து வச்சுக்கலாம். இப்ப மீதி இருக்கிற மாவையும் இது போலவே குட்டி குட்டி மாவா எடுத்து உருட்டி நம்ம தட்டையை தட்டி எடுத்து வச்சுக்கலாம். உங்களுக்கு இந்த மாதிரி செய்யறதுக்கு சிரமமா இருந்தா நீங்க ஒரு பிளாஸ்டிக் கவரோ இல்லைன்னா வாழை இலையிலயோ எண்ணெய் தடவிட்டு அழகா இந்த மாதிரி உருட்டி தட்டி எடுத்துக்கலாங்க. நான் குட்டி குட்டியா போடுறேன், நீங்க பெரிய சைஸ்ல கூட தட்டையை ரெடி பண்ணிக்கலாம். இப்போ நான் மீதி இருக்கிற எல்லா மாவுலையும் தட்டையை வந்து ரெடி பண்ணி வச்சுட்டு பாருங்க. நம்ம எடுத்திருந்த ஒரு கப் மாவுக்கு எவ்வளவு தட்டைகள் வந்து கிடைச்சிருக்கு பாருங்க. இப்போ நம்ம தட்டையை ஆயில்ல பொரிச்சு எடுத்துக்கலாம். கடாயில ஆயில் சூடுபடுத்தி இருக்கேங்க. நல்லா ஹை ஃபிளேம்ல ஆயில் வந்து சூடுபடுத்திக்கோங்க. நம்ம தட்டையை சேர்த்தோடனே பொரிஞ்சு வரணும். இப்ப ஆயில் நல்லா சூடா இருக்கு. ஒரு தட்டையை சேர்த்து பார்க்கலாம். டக்குன்னு பொரிஞ்சு வருது. இப்ப மீதி இருக்கிற தட்டையையும் நம்ம சேர்த்துக்கலாங்க. மீதி இருக்கிற தட்டைகளை கொஞ்சம் கொஞ்சமா சேர்த்துக்கிறேன். நான் ஒரு ரெண்டுல இருந்து மூணு பேட்சா பொரிச்சு எடுத்துக்கிறேங்க.
போட்டுட்டு உடனே திருப்பி விடாம ஒரு ரெண்டுல இருந்து மூணு செகண்ட் கழிச்சு மெதுவா டேர்ன் பண்ணி விட்டுக்கலாங்க. எல்லா சைடுமே நல்லா திருப்பி விட்டு திருப்பி விட்டு நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். ஆயிலோட சலசலப்பும் நல்லா அடங்கினதுக்கு அப்புறமா வெளியே எடுத்துக்கலாம். நல்லா கிறிஸ்பியா கிடைக்கும். தட்டையை பொரிக்கும் போது மீடியம் ஃப்ளேம்ல வச்சுக்கோங்க. போடும் போது ஹை ஃப்ளேம்லயும் பொரிச்சு நம்ம வெளியே எடுக்கிற வரைக்கும் மீடியம் ஃப்ளேம்ல வச்சு ஃப்ரை பண்ணிக்கோங்க. அப்பதான் தட்டை நல்லா கிறிஸ்பியாவும் நீங்க ஸ்டோர் பண்ணி வச்சாலுமே நல்ல மொறு மொறுன்னு இருக்குங்க. மினிமமா ஒரு ஒன் வீக் பக்கம் நீங்க இதை வந்து ஸ்டோர் பண்ணிக்கலாம். இப்ப பாருங்க, நம்ம தட்டையை நல்லா பொரிச்சுட்டேன். ஆயிலோட சலசலப்பெல்லாம் சுத்தமா அடங்கிடுச்சு. இந்த அளவுக்கு நல்லா ஆயிலோட சலசலப்பெல்லாம் அடங்கி நம்ம தட்டை ஃப்ரை ஆனதுக்கு அப்புறம் வெளியே எடுத்துடலாம். அவ்வளவுதான். பார்க்கவே எவ்வளோ சூப்பராக இருக்கு பாருங்க. நல்லா கிறிஸ்பியாகவும் இருக்குங்க. டீ டைமுக்கு சூப்பராக இருக்கும். மீதி இருக்கிற தட்டையும் இது போலவே பொரிச்சுக்கலாங்க. மீதி இருக்கிற தட்டையும் நான் சேர்த்துட்டேன். மெதுவாக திருப்பி விட்டுட்டு நம்ம ஃப்ரை பண்ணி வெளியே எடுக்கும்போது கடைசியாக ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கிறேன். அஞ்சாறு பூண்டை இந்த மாதிரி இடிச்சிட்டு சேர்த்துக்கிறேங்க. ஃப்ளேவர் ரொம்பவே நல்லா இருக்கும். ஒரு ரெண்டு செகண்ட் அப்படியே விட்டுட்டு வெளியே எடுத்துடலாம். நம்ம தட்டையும் நல்லா ஃப்ரை ஆயிடுச்சு. இப்போ நான் வெளியே எடுத்துடுறேன். அவ்வளோதான், ரொம்பவே டேஸ்டி அண்ட் கிறிஸ்பியான மொறு மொறு தட்டை சூப்பரா ரெடி ஆயிடுச்சுங்க. ஒரு கப் பச்சரிசி மாவு இருந்தா கண்டிப்பா இந்த தட்டையை ரெடி பண்ணி பாருங்க. வீட்டுல ஸ்நாக்ஸ் இல்லாதப்போ டக்குன்னு இந்த மாதிரி ஒரு ஸ்நாக்ஸ் செஞ்சு சாப்பிடுங்க. செம்ம டேஸ்டியா இருக்குங்க. செய்யறது ரொம்ப ஈஸி, குழந்தைங்களுக்கும் ரொம்ப பிடிக்கும். ஸ்கூல்ல ஸ்நாக்ஸ் கொடுத்து விடுறதுக்குமே ரொம்ப பெஸ்டா இருக்குங்க. கண்டிப்பா இதே போல இந்த தட்டையை நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்ததுன்னு கமெண்ட்ல மறக்காம என் கூட ஷேர் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலை இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்துல இருக்கிற பெல் ஐக்கானை பிரஸ் பண்ணி வச்சுக்கோங்க. லைக் பண்ணிக்கோங்க. ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட ஷேர் பண்ண மறந்துடாதீங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you.